தமிழ் வளர்ச்சித்துறையின் மூலம் இவ்வரிசையில் 3 மறைந்த தமிழறிஞர்களுக்கு மரபு உரிமை தொகையும் வாழும் தமிழர்கள் இருவரின் நூல்களை நாட்டுடைமையாக்கி நூலுரிமை தொகையினை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களின் குடும்பத்தினர் இப்போது தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து மரபு உரிமை தொகையாக 10 லட்சம் ரூபாய்க்கான காசோலையினை பெற்றுக்கொள்வார்கள். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களின் நூல்களை நாட்டுடைமையாக்கி பரிவு தொகையான 10 லட்சம் ரூபாயினை வழங்குகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மறைந்த எழுத்தாளர் திரு மெர்வின் அவர்களின் குடும்பத்தினரை அன்புடன் அழைக்கிறோம். உயர்வு உன்னிடமே, முயற்சியும் முன்னேற்றம் உள்ளிட்ட 85க்கும் மேற்பட்ட நூல்களை படைத்த பண்பாளர் எழுத்தாளர் திரு மெர்வின் அவர்களுக்கான பரிவுத்தொகை 10 லட்சம் ரூபாய்க்கான காசோலை குடும்பத்தினரிடம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மறைந்த எழுத்தாளர் திரு ஆ. பழனி அவர்களின் குடும்பத்தினரை அன்புடன் அழைக்கிறோம். பாரதிதாசன் பாரதிக்கு தாசனா, கார்ல் மார்க்ஸ் காப்பியம் உள்ளிட்ட 16 நூல்கள் படைத்த மறைந்த திரு ஆ. பழனி அவர்களுக்கான பரிவுத்தொகை 10 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். வாழும் எழுத்தாளர்களுக்கான நூல் உரிமை தொகை தற்போது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எழுத்தாளர் திரு கோ. மா. கோதண்டம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். புதினம், கவிதை, புதுக்கவிதை, சிறுவர் நாடகங்கள் என 120க்கும் மேலான நூல்களை படைத்தவர் திரு கோதண்டம் அவர்கள். இதோ அவருக்கு நூல் உரிமை தொகையாக 10 லட்சம் ரூபாய் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திரு கோ. மா. கோதண்டம் அவர்களின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்படுகின்றன. புலவர் இளமா தமிழ்நாவன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வள்ளுவம் கண்ட அறமும் வாழ்வும், பெரியார் ஈவேரா குறுங்காவியம் உள்ளிட்ட 35க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார்கள் புலவர் இளமா தமிழ்நாவன் அவர்கள். அவர்களின் நூல்களை நாட்டுடைமையாக்கி நூலுரிமை தொகையாக 10 லட்சம் ரூபாயினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.